ஓம் நம சிவாய.
நேயர்களே, நான் உங்கள் அன்பான Scientific Vedic Astrologer Astro Arun Ji பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, கடகராசிக்காரர்களுக்கு அக்டோபர் 2025 எத்தகைய ஒரு மாதமாக பலாபலன்கள் நிறைந்த ஒரு மாதமாக இருக்க போகிறதுங்கிறது துல்லியமாக Scientific Vedic Astrologer முறையில், அறிவியல் சார்ந்த ஜோதிட முறையில் எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு பரிகாரங்கள் அது மாதிரி விஷயங்கள் பார்க்காமல் எப்படி வந்து கிரக நிலைகள் இருக்குது, கர்மா எப்படி செயல்பட போகிறது, கடகராசிக்காரர்களுக்கு அடுத்து வரக்கூடிய விஷயங்கள் எப்படி இருக்கு எப்படிங்கிறதை துல்லியமாக அறிவியல் சார்ந்த இந்திய வேத ஜோதிட அடிப்படையில் ஒளி தத்துவம் அடிப்படையில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பாருங்க, கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனியெல்லாம் முடிந்து ஏப்ரல் 2025லேருந்து படிப்படியாக கொஞ்சம் மீண்டு வரார் என்பதுதான் உண்மை. இப்போ பாருங்க, சனி வந்து 9ஆம் இடத்துல, குரு 12ஆம் இடத்துல இருக்கும் பொழுது 12லேருந்து 6 கனெக்ட் ஆகிறப்போ சில வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இடம் மாறுதல், எளிமை மாநிலம், கடன் சார்ந்த விஷயங்கள், குடுக்கல் வாங்கல், ஒரு மாதிரியான ஒரு ஃபண்டிங்கு, இன்வெஸ்ட்மெண்ட்ஸு, ஷேர் மார்க்கெட்டு, சுப முதலீடு, கடன் மூலமாக ஒரு விஷயத்தை பெறுவது, அடுத்தும் கூட்டு தொழில், அது மாதிரி சில வியாபார உலகத்தில் இருக்கிறவங்க, வேலையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நிறைய மாற்றங்கள் நிறைந்ததான ஒரு வருடமாக போய்கொண்டிருக்கிறது. அதில் அக்டோபர் மாதமும் ஒரு உன்னதமான ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு மாதமாக இருக்க போகிறது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, ராகு 8ஆம் இடத்திலும் கேது வந்து 2ஆம் இடத்திலும் இருந்து ராகு குருவின் பார்வை பெறும் பொழுது 8ஆம் இடத்து ராகு வந்து நிறைய பேர்த்துக்கு கடகராசிக்காரங்களுக்கு ராகு திசை நடக்கிறவங்க, குரு திசை நடக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா தள்ளி போகிறது, இடம் மாறுதல், இடம் வீடு மாறுதல், வேலை மாறுதல், தொழில் ரீதியான விஷயத்துக்காக கொஞ்சம் அடுத்த சர்க்கிள் போய் தொழில் பண்ணுறது, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் கொஞ்சம் எக்ஸ்பான்ஷன் பண்ணுறது, ஒரு அபிவிருத்திக்காக கடன்பட்டு ஒரு ஓடி அக்கௌண்ட் மாதிரி பண்ணி நம்ம வந்து டெவலப் ஆகுறதுங்கிற மாதிரி பல மாற்றங்களும் உயர்வுகளும் எக்ஸ்பான்ஷனும் டெவலப்மெண்ட் நிறைந்த ஒரு காலகட்டமாக கடக லக்னக்காரர் கடக ராசிக்காரருக்கு உண்டு. அதே மாதிரி மாணவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கூல் விட்டு இன்னொரு ஸ்கூல் மாறுறது, மேல் படிப்புக்காக வேற வெளிமாநிலம் போகிறது, வெளிநாடு போகிறது, விசா எதிர்பார்க்குறவங்களுக்குலாம் விசா கிடைத்து போகுது, அது மாதிரி சில விஷயங்கள், உயர் படிப்பு, PhD அது மாதிரி படிப்புகள்லாம் தேர்ந்தெடுக்கிறதுங்கிற மாதிரி ஒரு நல்ல அமைப்பு கடந்த 2 வருஷமாக அஷ்டம சனியில பாதிக்கப்பட்ட கடகராசிக்கு நல்லாவே சில விஷயங்கள் திட்டங்கள் தீட்டி செயல்படக்கூடிய விஷயத்துல எல்லா வயதினராகிய கடகராசிக்காரர்களுக்கும் ஒரு நல்ல பலாபலன்கள் நிறைந்ததாக இருக்கும். இதுல ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, அந்த கடன் படுதலில் வந்து நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும். தேவையற்ற பண விரயங்கள் செய்யக்கூடாது, தேவையற்ற வம்பு வழக்கில் போய் மாட்டிக்கூடாது, ஸ்கேம்ஸ் அது மாதிரி விஷயங்கள் கவனமாக இருக்கணும். பேராசை பெரு நஷ்டம்ங்கிறது கடகராசிக்காரங்க இந்த தருணத்தில் நல்லா ஞாபகம் வைத்துக்கணும் அப்படிங்கிறத நான் கேட்டுக்கொள்கிறேன். அதே சமயத்தில் ராகு கேதுகள் வந்து 8, 2 இருந்தாலும் குரு பார்வை இருக்கிறதுனால சில முதலீடுகள் நல்ல லாபம் வரும். ஷேர் மார்க்கெட் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் லாபம் வரும். கொஞ்சம் பதட்டம் இல்லாமல் பொறுமையாக செயல்பட்டால் நல்ல பலன்கள் உண்டு என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். கொஞ்சம் நல்ல வாய்ப்புகள், அந்நியர் மூலமாக நல்ல பெனிஃபிட்ஸு, காதல் திருமணம் நடக்கக்கூடிய அமைப்புகள், இது எல்லாமே ஓரளவுக்கு நல்லா வரக்கூடிய அமைப்பு வந்து கடகராசிக்காரர்களுக்கு எவ்வளோ தூரம் வந்து கடந்த 2 வருஷமாக பாதிக்கப்பட்டாரோ அவங்களாம் மீண்டு வந்து இடம் சார்ந்த விஷயங்கள், தொழில் சார்ந்த விஷயங்கள், வேலை மாற்றங்கள்லாம் வந்து படிப்படியாக வந்து நல்ல பெனிஃபிட்ஸ் கொடுக்கக்கூடிய அமைப்பு. மற்றவங்களுடைய பணம் நமக்கு கிடைக்கிறது, கைமாத்தா பணம் வர்றது, கடன் வாங்கி நம்மளுடைய தொழிலை மேம்பட்டுக்கிறது, அந்த கடன் மொல்ல கொடுத்தா போதுங்கிற மாதிரி ஒரு நல்ல ஒரு அபிவிருத்தி செய்யக்கூடிய அமைப்பு வந்து தொழில் செய்கிறவர்களுக்கு மற்றவங்களுக்கு எல்லாமே கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. இந்த விஷயத்தை நம்ம பயன்படுத்தி நம்ம அடுத்த லெவலுக்கு போகக்கூடிய அமைப்பை வந்து கண்டிப்பாக நல்ல தசாபுக்திகள் போய் கொண்டிருக்கிறவங்களுக்கு நல்லா அமைச்சிக்கலாம். மற்றபடி ஒரு மாதிரி 6ஆம் வீடு 8ஆம் இட திசை போகிறவங்க தேவையற்ற கடனோ தேவையற்ற உடல்நலக் கோளாறு வம்பு வழக்குகள் எல்லாம் இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதனால எல்லாமே கவனமாகவும் செயல்பட வேண்டும் என்று நாம் கடகராசிக்காரர்கள் கேட்டுக்கொள்கிறோம். மற்ற மாதகரங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ராஜோகாதிபதி செவ்வாய் பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்துலயே இருந்து தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றங்கள், வேலையில முன்னேற்றங்கள், நமக்கு வேணுங்கிற விஷயத்தை நல்லா செயல்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு எல்லாமே கொடுத்து கொண்டிருக்கிறார். அதே சமயத்தில் 5ஆம் இடத்துலையும் வந்து மாச கடைசியில் போகிறது வந்து தவறு இல்லை. ஸோ இன்னுமே இடம் சார்ந்த விஷயங்கள், வீடு சார்ந்த விஷயங்கள், ரியல் எஸ்டேட், மெடிக்கல் அது மாதிரி துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல உயர்வை கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்து கடகராசிக்காரர்களுக்கு நல்லாவே இருக்குது. ஸோ குருவின் பார்வை 4ஆம் இடத்திலும் 6ஆம் இடத்திலும் 8ஆம் இடத்துல இருப்பது பார்த்தீங்கன்னா தாயார், இடம், வீடு, வண்டி, வாகனத்தை வந்து நல்லாவே வசதி படுத்திக்கக்கூடிய அமைப்பு, அடுத்த லெவல் ஆஃப் டெவலப்மெண்ட் கொண்டு கூடிய அமைப்புகள் வந்து இல்லத்தரசிகளாக இருந்தாலும் சரி, மாணவர்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வேணுங்கிற படிப்புக்கு வேணுங்கிற சில விஷயங்கள் செய்து கொள்ளலாம். அதே சமயத்தில் நடுத்தர வயதினர், தொழிலில் இருக்கிறவங்க, வியாபாரத்தில் இருக்கிறவங்க, ஒரு மிடில் மேனேஜ்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரக அமைப்பு வந்து செவ்வாய் இருக்குது. புதனும் பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்துக்கு வந்து படிக்கக்கூடிய அமைப்புகள்லாம் மாதத்தின் செகண்ட் வீக்லேருந்து நல்லாவே மாணவர்கள் நல்லா படிக்கக்கூடிய அமைப்பு. இதுவரை கொஞ்சம் டிஸ்ட்ராக்ஷனாக இருந்தவங்களுக்குலாம் ஒரு கிளாரிட்டி கிடைக்கக்கூடிய அமைப்பு. என்ன பண்ணணும், எந்த கோர்ஸ் பண்ணணும், எதில் படிக்கணும், எந்த துறையில் போகலாங்கிறதுக்கெல்லாம் குருவின் பார்வை பெற்று நல்லாவே ஒரு கிளாரிட்டி கிடைக்கக்கூடிய அமைப்புலாம் இருக்குது. அதே சமயத்தில் வெளிநாடு போகணும், வெளிநாடு ட்ரை பண்ணுறவங்களுக்கெல்லாம் நல்ல அமைப்பை கொடுக்கக்கூடிய அமைப்பு கடகராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா 3ஆம் இடத்துல வந்து நீச்சமாக போனாலும் 9ஆம் இடங்கிற பாக்கியஸ்தானத்தை பார்த்து சில பாக்கியங்களை கொடுக்கிறார், தவறுகள் இல்லை. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம பண விஷயத்தில் கேர்ஃபுல்லாக இருக்கணும். குரோத்தான விஷயத்துக்கும் முக்கியமான விஷயத்துக்கு மட்டும்தான் பணம் செலவு பண்ணுமே ஒழிய பணம் இருக்குன்ட்டு நிறையா செலவு பண்ணிட்டோம்னா பிற்காலத்தில் அதை அடைப்பதற்கும் அதை வந்து ஒரு சில பண்ணுவதற்கும் சில சிரமங்கள் ஆகிவிடும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஸோ இப்படி இருக்கும் பொழுது கடகராசிக்காரர்களுக்கு வந்து இது ஒரு பொதுவான பலன்களில் வந்து இடம் சார்ந்த விஷயங்கள், தொழில் சார்ந்த விஷயங்கள், வேலை, நல்ல மாற்றங்கள், நல்ல இடமாற்றங்கள், நல்ல உத்வேகமான ஒரு சில சேஞ்சஸ் எல்லாம் கிடைக்கக்கூடிய விஷயம், பண விஷயத்தில் நல்ல ஒரு நல்ல ஒரு அமைப்பு அதெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்புகளிலிருந்து சரியான உபயோகம் பண்ணி வாழ்க்கையில் அடுத்த கட்ட நடவடிக்கை போகக்கூடிய அமைப்புகள் வந்து இருக்குது. இது வந்து ஒரு பொதுவான பலனை தவிர உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் நீங்கள் எந்த தேதியில் பிறந்தீங்க, எந்த நேரத்தில் பிறந்தீங்க, எந்த ஊரில் பிறந்தீங்க வச்சு உங்கள் ஜென்ம ஜாதகத்தை போட்டு அதில் வரக்கூடிய ஜாதகத்தில் இப்போ என்ன தசா புக்தியில் போய் கொண்டிருக்குது, தசையை டிவைட் பண்ணால் புக்தி, புக்தியை டிவைட் பண்ணால் நான் அந்தரம்லாம் பார்த்து உங்களுக்கு வந்து இப்போ போயிட்டுருக்கிற அந்த இந்திய வேத ஜோதிடம் Scientific Vedic Astrologer முறையில் எப்படி போயிட்டுருக்கு, என்ன ஆதிபத்தியங்கள் செயல்படுகிறது, அடுத்து வரக்கூடிய 6 மாதங்கள், அடுத்து வரக்கூடிய 3 மாதங்கள் எப்படி இருக்குதுங்கிறது நாம் இப்போ பேசின ஆண்டு கிரகத்தின் சஞ்சாரங்கள், மாத கிரகத்தின் சஞ்சாரங்கள்லாம் ஒருங்கிணைத்து பார்க்கும் பொழுது இன்னுமே துல்லியமான முடிவுகளை நாம் எடுத்து அடுத்து வரக்கூடிய 6 மாதங்கள் 3 மாதங்களில் என்ன மாதிரி முடிவுகள் எடுக்கலாம், உங்களோட அடுத்த லெவல் ஆஃப் இந்த புக்திகள் என்ன கொடுக்குது, அடுத்து வரக்கூடிய புக்தி என்ன காட்டுது, எது மாதிரி வாழ்க்கை விஷயங்கள் காட்டுது, எப்போ மாறுது நல்லது, எப்போ உயர்வது நல்லது, எந்த மாதிரி விஷயம் எப்போ நடக்குதுங்கிறதெல்லாம் தெரிந்து கொண்டு அந்த பிராப்தத்துக்கு அளவு நாம் வேணுங்கிற செயல் திட்டங்களை தீட்டி தேவையற்ற முறையில் தேவையற்ற டைரக்ஷனில் தேவையில்லாத சமய விரயங்கள், பொருள் விரயங்கள் செலவு பண்ணாமல் நம்மளோட பிராப்தத்துக்கு நிகரான முயற்சிகளை எடுத்து அந்த டைரக்ஷனில் போகும்பொழுது எதிர்நீச்சல் செய்யாமல் எளிதில் வாழ்க்கையில் நாம் குறிக்கோள் பண்ணக்கூடிய நம்ம எந்த விஷயத்தை நாம் வந்து வெற்றி பெற வேண்டும் என்று நம்ம நினைக்கிறோமோ அந்த விஷயத்தில் எளிதில் நம்ம வந்து வெற்றி பெற முடியும். நம்ம பிராப்தங்கள் எப்படிங்கிறது துல்லியமான முறையில் பரிகாரங்கள் அது மாதிரி விஷயத்தில் போய் குழப்பிக்காமல் Scientific Vedic Astrologer முறையில் பார்த்து வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும் என்று நான் சொல்லிக்கொள்கிறேன். நாம் இப்போ பார்த்தது பார்த்தீங்கன்னா ஒரு பொதுவான ஆண்டு கிரகத்தின் சஞ்சாரம் மூலமாகவும் மாத கிரகத்தின் சஞ்சாரம் மூலமாகவும் கடகராசிக்காரர்களுக்கு அக்டோபர் மாதம் எப்படி இருக்குங்கிற ஒரு பொதுவான விஷயமே தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது நாம் இன்னுமே துல்லியமான பலன்கள் எடுக்க முடியும் என்பதை கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி. இந்த வீடியோவில் simma rasi க்காரர்களுக்கு 2025 அக்டோபர் மாதம் எத்தகைய ஒரு மாதமாக பலாபலன்கள் நிறைந்த மாதமாக இருக்க போகுதுன்னு பார்க்குறோம். இப்போ Scientific Vedic Astrologer முறையில் எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல் பரிகாரங்கள் அது மாதிரி விஷயத்துக்கெல்லாம் போகாமல் உள்ளது உள்ளவாறு உங்கள் ஜோதிடத்தில் உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்க போகிறது அதெல்லாம் பார்த்து அடுத்து வரக்கூடிய தசாபுக்திகள் எல்லாம் எப்படி இருக்குங்கிறது பார்த்து தான் நம்ம வந்து துல்லியமான பலன்கள் எடுக்கணும். நம்ம இப்போ பார்க்க போகிறது மாத கிரகம் ஆண்டு கிரகத்தோட சஞ்சாரங்கள் Scientific Vedic Astrologer முறையில் துல்லியமாக என்ன காட்டுது simma rasi க்காரர்களுக்குன்னு பார்க்கும் பொழுது அஷ்டம சனி நடந்து கொண்டு இருக்கக்கூடிய simma rasi க்காரர்கள் இப்போ மக நட்சத்திரக்காரங்களா முழுசா பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இப்போ நமக்கு 10 ஜாதகம் வருதுன்னா 5 ஜாதகம் 4 ஜாதகம் simma rasi தான் வருது. அதில் மக நட்சத்திரம் 3 ஜாதகம் வருது. ஏன்னா அவங்களுக்கு தான் வந்து 8ஆம் இடத்துல சனி இருந்து நல்லாவே ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை, மனசுல ஒரு சோர்வு, சந்தோஷம் இல்லாத ஒரு நினைவு, அது வயசு வித்தியாசம் இல்லாமல் மாணவர்களாக இருந்தாலும் சரி, குழந்தைகளாக இருந்தாலும் சரி, நடுத்தர வயதினராக இருந்தாலும் சரி, சீனியர் சிட்டிசனாக இருந்தாலும் சரி, தொழிலதிபர்களாக இருந்தாலும், வேலையில் இருக்கிறவங்களா இருந்தாலும் ஏதோ ஒரு விஷயங்கள் வந்து மனசை படுத்துகிற மாதிரியும் மனசுக்கு ஒரு நல்ல விஷயம் கொடுக்காது. நண்பர்கள் விஷயமா இருக்கட்டும், பண விஷயமா இருக்கட்டும், வேலை திடீர்னு போகிற விஷயமா இருக்கட்டும், இல்லற வாழ்க்கையில் பிரச்சனையாக இருக்கட்டும், குழந்தைகள் இல்லாத இருக்கட்டும், ஹெல்த் இஷ்யூஸாக இருக்கட்டும், சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு இது மாதிரி பல தொல்லைகளை கொடுக்கக்கூடிய, பல திடீர் மாற்றங்களை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் வந்து சிம்மராசிக்காரர்களுக்கு போய் கொண்டிருக்கிறது. அதே சமயத்தில் குரு 11ஆம் இடத்திலிருந்து ஓரளவுக்கு அந்த அஷ்டம சனியின் தாக்கத்தை குறைத்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் உண்மை. அதாவது கொஞ்சம் என்னதான் பிரச்சனைகள் வந்தாலும் சில லாபங்களும் சில நம்பிக்கைகளும் கொடுத்து அஷ்டம சனி நடக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களை கொஞ்சம் தட்டி கொடுத்து பரவாயில்லை, ஜெயிச்சிருவ, கவலைப்படாத அப்படிங்கிற ஒரு ஹோப்பை கொடுக்கக்கூடிய, ஒரு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய கிரகமாக 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு 5ஆம் இடத்தை பார்த்து வலுப்படுத்துகிறார் என்பதுதான் உண்மை. அதே சமயத்தில் 7ஆம் இடத்துல ராகும் ராசிக்குள்ள கேதும் இருந்து மனக்குழப்பங்கள், நண்பர்களிடையே சில பிரச்சனைகள், குடும்பத்துல மன நிம்மதி இல்லாத விஷயங்கள், எதை சொன்னாலும் தப்பா போகுது, வாயை திறந்தாவே ஆர்கியூமெண்ட்டாக தான் போகுது, குதர்க்கமான பிரச்சனைகளாக வருகிறது, நண்பர்களிடையே சரியில்லை, பங்குதாரர்களிடையே அவ்வளோ ஒன்றும் பரஸ்பர நட்பு பாராட்ட முடியல. அதே மாதிரி ஹஸ்பண்டாக இருந்தால் ஒய்ஃப், ஒய்ஃபாக இருந்தால் ஹஸ்பண்டுக்குள்ளேயே ஒரு சில மனக்கசப்புகள், இன்லாஸு, நம்மளோட அடுத்த level of relationship, blood relationship எதுவுமே கொஞ்சம் மனசுக்கு இதமாக இல்லைங்கிற அந்த ராகு எது இஷ்யூஸ் கொடுக்குறார். பட் இதில் என்னன்னா குருவின் பார்வை இருப்பதனால ஓரளவுக்கு எல்லாமே கண்ட்ரோல்டாக போகக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் காட்டுதுங்கிறதா உண்மை. ஸோ என்னன்னா ஓரளவுக்கு வந்து பிரச்சனைகள் இருந்தாலும் ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய அளவுக்கு வந்து ஆண்டு கிரகங்கள் இருக்குது. அதனால நீங்கள் நம்பிக்கை விட வேண்டாம். அதே சமயத்தில் ராசி அதிபதியாகிய சூரியன் 2ஆம் இடத்துல இருக்கிறது. மாச ரெண்டாவது வாரத்துக்கு அப்புறம் மூணாவது வாரத்திலிருந்து 3ஆம் இடத்துக்கு நீச்சமானாலும் குருவின் பார்வை பெறுகிறார். ஸோ அதனால சில விஷயங்கள் பாசிட்டிவாக நடக்கும், சில அதிருப்தியான சில விஷயங்கள் வந்து நீங்கும், சில பாசிட்டிவான ஓப்பனிங்ஸ் கிடைக்கும், மனக்கவலைகள் குறையும், உடல் உபாதைகள் சரியாகுங்கிற விஷயம் வந்து குருவின் பார்வை ராசி அதிபதியாகிய சூரியனுக்கு கிடைப்பது வந்து கொடுக்கக்கூடிய அமைப்பு 3rd and 4th week of அக்டோபரில் உங்களுக்கு கிடைக்குதுங்க. அதே சமயத்தில் உங்களுக்கு செவ்வாய்ங்கிற ராஜோகாதிபதி பார்த்தீங்கன்னா 3ஆம் இடத்துலேருந்து 4ஆம் இடத்துக்கு மாத கடைசியில் போகிறது. தொழில் வேலை ரீதியான சில முன்னேற்றங்கள்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்து சிம்மராசிக்காரர்களுக்கு இருக்குது. புதனும் பார்த்தீங்கன்னா மாதத்தின் செகண்ட் வீக் வந்து மாறி குருவின் பார்வை வர்றதுனால மாணவர்கள் வந்து கொஞ்சம் மாதத்தின் செகண்ட் வீக்லேருந்து ஓரளவுக்கு உத்வேகமாக படிக்கிறது, பழைய இதோட கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட்டோட இருக்கிறது, ஃபோக்கஸோடு இருக்கிறது, கான்சன்ட்ரேஷன் இருக்கிறது, கொஞ்சம் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் கிளியர் பண்ணுறவங்களுக்கு ஒரு ஃபோக்கஸும் என்ன பண்ணணுங்கிற விஷயங்கள் கிடைக்கிறது. அதே சமயத்தில் என்ன ஹையர் ஸ்டடீஸ் பண்ணணும், டாக்குமெண்டேஷன் லெவலில் இருக்கிறவங்க, க்ரியேட்டிவ் லைனில் இருக்கிறவங்க, மீடியா துறையில் இருக்கிறவங்க, அவங்களுக்கு எல்லாமே ஓரளவுக்கு பாசிட்டிவான ரிசல்ட் செகண்ட் வீக்லேருந்து ஓரளவுக்கு அஷ்டம சனி நடுவிலும் சில விஷயங்கள் கொஞ்சம் சாதகமாக நடக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு வந்து கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. குழந்தைகள்னால சில விஷயங்கள் பாசிட்டிவாக வரக்கூடிய அமைப்புகள் இருக்குது. ஏன்னா குழந்தை பாவத்தை குரு பார்க்கறது, அதே சமயத்தில் சனி பார்த்தாலும் ஏதோ ஒன்று சரியில்லைனாலும் ஒன்று பாசிட்டிவாக இருக்குதுங்கிற அளவுக்கு சில விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. காதல் விஷயங்களும் கொஞ்சம் இப்போ இந்த டைமில் வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா இக்கட்டான ஒரு சூழ்நிலை கொடுக்கும். ஏன்னா அஷ்டம சனியில் எல்லாமே கைக்கு கிடைச்சது வாய்க்கு கிடைக்கவில்லைங்கிற மாதிரி ஒரு அமைப்பு தான் கொடுக்குமே ஒழிய, அதனால நம்ம மன உளைச்சல் அடையாமல் எல்லாமே ஒரு மாதிரியான வேகமாக சொல்லாமல் விவேகமாக செயல்பட்டு எமோஷ்னலை வந்து கண்ட்ரோல் பண்ணி ஓரளவுக்கு வாழ வேண்டிய ஒரு தருணமாக சிம்மராசிக்காரங்க எல்லா மத வயதினருக்கும் இருக்குது. ஏன் சிறு குழந்தைங்களுக்கே பார்த்தீங்கன்னா அவங்க ஸ்கூலில் அவங்க ஃப்ரெண்ட்ஸோட சண்டை, குறும்பு பண்ணுறது, உடம்பு அடிபடுறது, கை உடையிறது, கால் உடையிறதுங்கிற மாதிரி சில சில தொந்தரவுகள் வந்து கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறனால இந்த அடுத்த ஒரு 3 மாதங்கள் சிம்மராசிக்கார மக நட்சத்திரக்காரங்களும் அடுத்த வருஷம்லாம் பூர நட்சத்திரக்காரங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பொறுமையாக இருக்க வேண்டிய அவசியம் தேவைப்படுகிறது. மற்றபடி குருவின் சஞ்சாரம் நல்லா இருக்கிறனாலையும் மாத கிரகத்தின் பெயர்ச்சிகள் வந்து ஓரளவுக்கு சிம்மராசிக்காரர்களுக்கு பாசிட்டிவாக இருக்கிறனால அந்த அளவுக்கு வந்து நட்டாத்துல விட்டு நம்ம பிரச்சனை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இல்லை. இது ஒரு பொதுவான பலன்களை தவிர உங்களுடைய ஜாதகத்தில் நீங்கள் எது மாதிரி நேரத்தில் எந்த தேதியில் எந்த ஊரில் பிறந்தீங்கிற வைத்து நீங்கள் என்ன லக்னத்தில் பிறந்தீங்க, லக்னாதிபதி எப்படி இருக்குது, என்ன தசை நடந்து கொண்டு இருக்கிறது, அதில் என்ன புக்தி நடக்குது, புக்தியை டிவைட் பண்ணோம்னா என்ன அந்திரம் நடந்து கொண்டு இருக்கிறது, இந்த புக்திநாதன் தசநாதன் அந்திரநாதன் நம்ம இப்போ பேசின கோச்சார் அமைப்பில் என்ன பயிற்சிகள் இருக்குது, அந்த சிம்ம ராசிக்கு எது மாதிரி அமைப்பில் இருக்குங்கிறதெல்லாம் ஒருங்கிணைத்து நாம் பார்க்கும்பொழுது Scientific Vedic Astrologer முறையில் அறிவியல் சார்ந்த முறையில் மிகைப்படுத்தாமல் பரிகாரங்கள் அது மாதிரி மூட நம்பிக்கையில் போகாமல் உள்ளது உள்ளவாறு கர்மா எப்படி செயல்பட போகிறது, எது மாதிரி விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் அடுத்தடுத்த விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு காத்து கொண்டிருக்கிறது, எது மாதிரி முடிவுகள் எடுப்பது நல்லது, எந்த நேரத்தில் மாற்றங்கள் நல்லது, எந்த நேரத்தில் அடக்கி வாசிப்பது நல்லது, எந்த நேரத்தில் எது மாதிரி பிராப்தங்கள் நமக்கு காத்து கொண்டிருக்கிறது, எந்த நேரத்தில் நம்ம செயல்படலாம், எந்த நேரத்தில் நம்ம வந்து கொஞ்சம் வந்து எந்த விதத்திலும் முயற்சி எடுக்காமல் கொஞ்சம் அமைதியாக இருக்கக்கூடிய காலகட்டம் என்ன, நம்மளுடைய கர்மா என்ன சொல்லுது, வெளிநாடு விஷயங்களா அல்லது உள்நாட்டு விஷயங்களா, வெளி மாநிலமா, வேலையா, தொழிலா, கல்யாணம் எப்பொழுது, எது மாதிரி விஷயங்கள், படிப்பு எப்படி, இது எல்லாமே உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் Scientific Vedic Astrologer முறையில் துல்லியமான பலன்கள் பார்த்து அறிவியல் சார்ந்த முறையில் ஒளி தத்துவத்து மூலமாக பார்த்து இப்போ பார்த்த கோச்சார முறையில் வரக்கூடிய ஆண்டு கிரக மாத கிரகத்தின் அமைப்பும் சேர்த்து வைத்து பார்க்கும்போது சமய விரயங்கள் பொருள் விரயங்களை தவிர்த்து உங்கள் பிராப்தம் என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி முடிவுகளை எடுத்து எதிர்நீச்சல் போடாமல் உங்களுடைய குறிக்கோள், உங்களுடைய வாழ்க்கையின் கோல்ஸ் என்ன, உங்களுக்கு நீங்கள் வாழ்க்கையில் என்ன செய்ய நினைக்கிறீங்கிறதெல்லாம் தெளிவாக தெரிந்து நம்ம பிராப்தத்துக்கும் நம்மளுடைய திட்டங்களுக்கும் உள்ள இடைவேளையை குறைத்து அது பிரகாரம் நம்ம வாழ்க்கையில் ஒரு ஒரு விஷயமும் அந்தந்த நேரத்தில் நாம் பொறுமையாக செய்யும் பொழுது எளிதாக நம்ம வாழ்க்கையில வெற்றி பெறலாம். இதனால என்னன்னா, அந்த இந்திய வேத ஜோதிடத்தில் என்ன நம்ம தெரிஞ்சுக்கிறோம்னா, நம்மளுடைய கர்மா எப்படி செயல்படுகிறது, நம்ம என்ன எத்தனையோ எண்ணங்களோடு இருக்கலாம், எத்தனையோ கனவுகள் இருக்கலாம், நமக்கு என்ன காத்து கொண்டிருக்கிறதுங்கிறது ஓரளவுக்கு நமக்கு எது வரும் எது வராது, எது மாதிரி விஷயம் காட்டுகிறதுங்கிறது நம்ம தெரிஞ்சிட்டோம்னா அதுக்கு தகுந்த மாற நம்மளுடைய வாழ்க்கை திட்டங்களையும் வாழ்க்கை எண்ணங்களையும் நம்ம கொண்டு போகிறது. தேவையற்ற சமய விரயங்கள், தேவையற்ற பொருள் விரயங்களை தவிர்த்து எந்த நேரத்தில் எது செய்யலாம், அவசரப்படாமல் தப்பான முடிவுகளை எடுத்து, ஏன்னா இந்த காலத்தில் எந்த ஒரு முடிவும் தப்பாக எடுத்தாலும் அதிலிருந்து நம்ம திருத்தி கொள்ளுவது மிகப்பெரிய கடினமாக இருக்குது. ஏன்னா எல்லாத்துக்கும் பண விரயங்கள், எல்லாத்துக்கும் சமய விரயங்கள். ஸோ அதை தவிர்த்து நம்மளுடைய பிராப்தத்துக்கு நிகரான வாழ்க்கை சம்பவங்களை அமைப்புமானால் எளிதில் நாமல் வெற்றி பெறலாம் என்பதை நான் கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் கண்டிப்போம். நன்றி, வணக்கம். வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, கன்னி ராசிக்காரர்களுக்கு 2025 அக்டோபர் மாதம் எத்தனை ஒரு பலாபலன்கள் நிறைந்த ஒரு மாதமாக இருக்க போகுதுன்னு பார்க்குறோம். ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற குரு 10ஆம் இடத்துல வந்து 2ஆம் இடத்தை, 4ஆம் இடத்தை, 6ஆம் இடத்தை பார்க்குறார். ரொம்பவும் நன்று. கடந்த ஒரு 4-5 மாதமாகவே பார்த்தீங்கன்னா இடம், வீடு, வண்டி, வாகனம், தாயாருங்கிற விஷயத்தினால நல்ல ஒரு பெனிஃபிட்டு நல்லா பண்ணுறோம். சில பேர் வீடு கட்டுறாங்க, வீடு வாங்குறாங்க, இடம் கட்டுறாங்க, இடம் வாங்குறாங்க. தாயாருக்கு சில விஷயங்கள் பாசிட்டிவாக நடக்குது. கடன்பட்டு லோன் வாங்குறது, கடன் லோன் வாங்கி வீடு வாங்குறது, லோன் வாங்கி ஒரு பழைய காரை கொடுத்து புது கார் வாங்குறது, வண்டி வாகனத்தை மாற்றுறதுங்கிற மாதிரி நல்ல சில சுப விஷயங்கள்லாம் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. இது நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம்னா, Scientific Vedic Astrologer முறையில் எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல் துல்லியமாக பலாபலன்கள் வந்து கன்னிராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுது, எப்படி வந்து உங்களோட கர்மா செயல்பட போகிறது, பரிகாரம் அது மாதிரி மூட நம்பிக்கையில் போகாமல் பார்க்க போகிறோம். இப்போ பாருங்க, சனி 7ஆம் இடத்துல இருந்து ராசியை பார்க்கும் பொழுது குரு வந்து ராசியிலிருந்து விலகுனதுனால சனி பார்க்கும் பொழுது அதிகமான உழைப்பு, நம்ம வந்து எக்ஸ்ட்ரீமான சில எஃபோர்ட்ஸ் எடுக்க வேண்டிய விஷயங்கள்லாம் இருக்குது. இதுவரை வந்து நம்ம சிலதை வந்து பொறுமையாக இருந்ததெல்லாம் இப்போ வந்து அரங்கேற்றத்துக்கு வரும். நிறைய உழைப்பு, நிறைய ஆக்டிவிட்டீஸ்லாம் செய்யக்கூடிய அமைப்பு இருக்குது. பங்குதாரர்கள், நண்பர்கள், கிளையண்ட்ஸ், கொலீக்ஸ் இடையே நிறைய போக்குவரத்து, நிறையா புழக்கங்கள், நிறையா டிரான்சாக்ஷன்ஸ்லாம் பண்ணக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. நிறைய பேர்த்த மீட் பண்ணுவீங்க, நிறையா கான்ட்ராக்ட்ஸு, தொழில் இருக்கிறவங்களாம் நிறைய மார்க்கெட்டிங் பண்ணுவீங்க, நிறைய புது புதிய ஏரியாவில் போய் உங்களுடைய ப்ராடக்ட்ஸ் கொண்டு போவீங்க, நிறைய தொழில் முனைப்பு இருக்கும், நிறையா நபர்களை சந்திக்கிறது. இதே பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டிங் துறையில் இருக்கிறவங்களுக்கு நிறையா என்கேஜ்மெண்ட்ஸ், நிறைய வேலைகள், நிறையா கான்டாக்ட்ஸ் கிடைக்கும். இதே மாதிரி வேலையில் இருக்கிறவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா கொலீக்ஸ் இடையே, ப்ராஜெக்ட் டீமுடையே பார்த்தீங்கன்னா நிறையா வந்து சில டைம்ஸ் கருத்து வேறுபாடுகள் வரலாம், சில பிரச்சனைகள் வரலாம். பட் இருந்தாலும் இன்ட்ராக்ஷன் வந்து அதிகமாகக்கூடிய ஒரு அமைப்பு வந்து கன்னிராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. பட் இருந்தாலும் பணப்புழக்காட்டம் உண்டு, இடம், வீடு, வண்டி வசதி உண்டு, கடனும் வம்பு வழக்குகளும் உண்டு. அது கொஞ்சம் பார்த்துக்கணும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். அதே சமயத்தில் ராகு வந்து 6ஆம் இடத்திலும் கேது 12ஆம் இடத்திலும் இருக்கும்போது சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்களுக்கு நல்ல பெனிஃபிட்ஸ். திடீர்னு ஒரு கான்டாக்ட் மூலமாக சில உங்கள் ப்ராடக்ட்ஸை வந்து வெளி வட்டாரத்துக்கு கொடுக்குறது, புதிய ஒரு லிங்க் கிடைக்கிறது, கொஞ்சம் ஃபாரின் போயிட்டு வர்றது, வெளி மாநிலம் போயிட்டு வர்றது, டிராவலிங் போயிட்டு வர்றதுங்கிற மாதிரி சில விஷயங்கள் இருக்கும்.
சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா உடல்நல கோளாறு இருக்கிறவங்களுக்கு ஸ்கின் அலர்ஜி அது மாதிரி விஷயங்களும் வரும். அதுலேயும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். உடல் உபாதைகளும் ஓரளவுக்கு கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு தருணமாகவும் இருக்குது. அதே சமயத்தில் குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் பார்த்துக்கணும். தேவையான விஷயத்துக்கு மட்டும் லோன் வாங்குங்க. அது தேவையற்ற விஷயத்தை லோன் குறைக்கக்கூடிய அமைப்பு இருக்கணும். ஏன்னா இப்போ லோன் வந்து உங்களுக்கு நிறைய கிடைக்கும். ஆனால் உங்களுக்கு தேவையான விஷயத்துக்கு மட்டும் யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அது வந்து ஒரு சுப கடனாக இருக்க வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா அது வந்து அசுப கடனாக மாறி சில பிரச்சனைகளும் வம்பு வழக்குகளும் கொடுக்கக்கூடிய அமைப்புகளாயிரும். ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணக்கூடிய அமைப்புகள் இருக்குது. இப்போ மாத கிரகத்தின் சஞ்சாரங்கள் வந்து எப்படி போகுதுன்னு பார்த்தா, ராசி அதிபதியாகிய புதனே பார்த்தீங்கன்னா ராசிக்குள்ளே இருக்கிறது அற்புதம். அதே சமயத்தில் இந்த மாதத்தின் செகண்ட் வீக் அப்புறம் இரண்டாம் இடத்துக்கு வந்து குரு பார்வை பெறுவதும் நல்ல ஒரு அமைப்பு. ஸோ இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் சில விஷயங்கள் முடிவுகளை எடுத்து சில செயல் திட்டங்களை தீட்டி நீங்கள் செஞ்சுக்கணும். ஏன்னா ராசி அதிபதி மட்டும் இல்லாமல் ராஜயோகாதிபதி சுக்கிரனும் ராசிக்குள்ளேயே வருகிறார். ஸோ அப்படிங்கிறப்ப இந்த டைம் வந்து நீங்கள் கொஞ்சம் மேஜிக் மாதிரி நடக்கக்கூடிய டைம். புதிய கான்டாக்ட்ஸ் மூலமாக சில தொழில்நுட்பங்கள், சில அடுத்த லெவல் ஆஃப் க்ரோத்து, வேலையில் நல்ல மாற்றங்கள், வேலையில் உயர்வு, கவர்மெண்ட் ரிலேட்டடான விஷயத்தில் நல்ல பாசிட்டிவான விஷயங்கள், காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எழுதுகிறவங்க நல்லா கிளியர், மாணவர்கள் நல்லா தேர்ச்சி பெறுவது, நம்ம நினச்ச கோர்ஸ் கிடைக்கிறது, நினச்ச அமைப்புகள் என்ன அவங்க ட்ரை பண்ணுறாங்களோ வெளிநாடு விஷயம் எதாக இருந்தாலும் ஓரளவுக்கு பாசிட்டிவாக நடக்கக்கூடிய அமைப்புக்கு வந்து செகண்ட் வீக் ஆஃப் அக்டோபர்லேருந்து நடக்கக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் கன்னி ராசிக்கு இருக்கு. ஏன்னா ராசி அதிபதி வந்து குருவின் பார்வை வரார். அதே மாதிரி சூரியனும் குரு பார்வை வரும் பொழுது நல்ல விஷயங்கள் பாசிட்டிவாக இருக்குது. இந்த மாதத்தின் முதல் 3 வாரம் நல்லாவே நீங்கள் யூஸ் பண்ணி இதுவரை கொஞ்சம் இழுபறியாக இருந்து கொண்டு இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு சில சீக்கிரமாக நடந்து அதுக்கு நடப்பதற்கு என்கிற உத்வேகத்தையும் கான்சன்ட்ரேஷன் ஃபோக்கஸையும் போட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து இவ்வளோ நாளாக வந்து ஸ்லோவாக இருந்தது டக்குன்னு முடிஞ்சிருச்சுங்க ஐயா அப்படிங்கிற அளவுக்கு சொல்லக்கூடிய அளவுக்கு பிராப்தங்களும் இதுவும் நிறைந்ததான ஒரு அமைப்பு வந்து கண்டிப்பாக கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. செவ்வாய்ங்கிற அட்டமாதிபதி பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடத்துல இருந்து தன பிரச்சனைகள், குடுக்கல் வாங்கல பிரச்சனைகள் அதெல்லாம் கொடுத்துட்டு இருந்தது விலகிறார். மூன்றாம் இடத்துக்கு விலகிறது வந்து மாச கடைசியிலேருந்து இன்னுமே பிரமாதமான சில வாய்ப்புகளும் பிரமாதமான சில விஷயங்கள் உண்டு. ஆமாம், அதனால வந்து இடம் சார்ந்த விஷயங்கள், பூமி சார்ந்த விஷயங்கள், மெடிக்கல் ரிலேட்டட் விஷயத்துலேயே கொஞ்சம் பிராப்தங்கள் உண்டு. ஸோ இந்த மாதத்தை வந்து ஓரளவுக்கு சில சுப விரயங்கள் செய்து சில இடம், வீடு, வண்டி, வாகனத்தை அமைச்சு கொண்டு அது மூலமாக சில வாழ்க்கையில் உங்களுடைய வசதி வாய்ப்புகளை பெருக்கி தொழிலை அபிவிருத்தி பண்ணி கடன் மூலமாக கொஞ்சம் முன்னேறி புதிய வர்த்தகம், புதிய கான்டாக்ட்ஸ், வெளிநாடு வெளிமாநிலம் மூலமாக சில பாசிட்டிவான சில விஷயங்களை செய்து அடுத்த வரக்கூடிய 6 மாதம் 10 மாதத்துக்கு வேணுங்கிற ஒரு குரோத்துக்கு வேணுங்கிற ஒரு ஆரம்ப கட்ட ஒரு ஃபவுண்டேஷனான ஒரு மாதமாக நீங்கள் வந்து கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் வந்து நீங்கள் செய்துக்கணும், அமைச்சுக்கணுங்கிறது நான் கேட்டுக்கொள்கிறேன். இது ஒரு மாதிரியான பொதுவான பலன்களே தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் இப்படி தசாபுக்திகள் போய் கொண்டிருக்கிறது. நீங்கள் வந்து எந்த நேரத்தில் எந்த தேதியில் பிறந்தீங்க, அது மூலமாக என்ன தசை போயிட்டுருக்கு, என்ன லக்னத்தில் பிறந்தீங்க, அந்த லக்னத்துக்கு யோகமான தசைகள் போய் கொண்டிருக்கிறதா, எது மாதிரி புக்தி போய் கொண்டிருக்கிறது, தசநாதனுக்கும் புக்திநாதனுக்கும் உள்ள உறவு என்ன, இப்போ தசநாதன் புக்திநாதனும் நாம் பேசின கோச்சாரத்தில் எது மாதிரி போயிட்டு இருக்கிறதுங்கிறதெல்லாம் ஒருங்கிணைத்து நாம் வந்து Scientific Vedic Astrologer முறையில் அறிவியல் சார்ந்த முறையில் மூட நம்பிக்கையில் போகாமல் உள்ளது உள்ளவாறு பார்க்கும் பொழுது அடுத்த வரக்கூடிய 3 மாதங்கள், 6 மாதங்கள், 9 மாதங்கள், 12 மாதங்கள் எப்படி நமக்கு செயல்பட போகிறது, நம்மளுடைய கர்மா என்ன சொல்லுது, நம்ம ஜாதகம் என்ன சொல்லுது, அடுத்த வரக்கூடிய கட்டம் வாழ்க்கையில என்ன மாதிரி வாய் காமிக்குது, உறவுகள் எப்படி இருக்க போகிறது, ஃபேமிலி எப்படி இருக்க போகிறது, தொழில் எப்படி இருக்க போகிறது, வேலை மாற்றங்கள் எப்படி இருக்கக்கூடிய போகிறது, படிப்பு விஷயங்கள், கல்யாண விஷயங்கள் எல்லாமே வந்து இந்திய வேத ஜோதிட அடிப்படையில் சயின்டிஃபிக் வேதிக் முறையில் துல்லியமாக உங்களோட ஜாதக பலனை பார்த்து இப்போ நம்ம பேசின கோச்சார அமைப்பும் மிக்ஸ் பண்ணி பார்க்கும் பொழுது என்ன நமக்கு பிராப்தம் இருக்குதோ அதுக்கு தகுந்தமான ஒரு முடிவுகளை நாம் எடுத்து தேவையற்ற முடிவுகளாலையும் தேவையற்ற பயங்களாலையும் நாம் ஆளப்படாமல் உள்ளது உள்ளவாறு பார்த்து என்ன பிராப்தமோ அதுக்கு தகுந்த மாதிரி செயல் திட்டங்களை செய்து அதை பிரகாரம் நீங்கள் வாழ்க்கையை நீங்கள் நகர்த்தும் போது என்ன பிரச்சனைகளும் இல்லாமல், பண விரயங்கள், சமய விரயங்கள் இல்லாமல் ஓரளவுக்கு துல்லியமான பலன்கள் பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி முடிவுகளை எடுத்து அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கை சம்பவங்களை அமைச்சுக்குவேயானால் கண்டிப்பாக வாழ்க்கையில் வந்து எளிதில் எதிர்நீச்சல் போடாமல் வெற்றி அடைய முடியும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இதுவரைக்கும் நம்ம பார்த்துட்டு இருந்த அமைப்பு பார்த்தீங்கன்னா மாத கிரகத்தின் சஞ்சாரமும் ஆண்டு கிரகத்தின் ஆகிய சனி, குரு, ராகு, கேது ஒரு சஞ்சாரத்தின் மூலமாக பொதுவாக கன்னிராசிக்காரருக்கு எந்த மாதிரி ஒரு அமைப்புகள் போய்கொண்டிருக்கிறது, அது அக்டோபர் மாதத்துல வந்து எது மாதிரி ஒரு தாக்கத்தை கொடுப்பார் அப்படிங்கிற மாதிரி ஒரு பொதுவான அமைப்பை ஒழிய உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தை அதோட மிக்ஸ் பண்ணி பார்க்கும் பொழுது ஒரு ஒரு ஜாதகமும் தனி கர்மா. ஏன்னா ஒரு ஒரு லக்னம், லக்ன புள்ளி எங்கே விழுந்திருக்கு, என்ன நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, அந்த நட்சத்திரத்திலிருந்து தான் அந்த தசா பெல்ட் வருது. அந்த லக்னத்துக்கு வந்து இப்போ போயிட்டு இருக்கிற தசா பெல்ட் வந்து 6ஆம் வீட்டு அதிபதி திசையா, 8ஆம் வீட்டு அதிபதி திசையா, அல்லது ராஜயோக திசைகளா, இது எல்லாம் சேர்த்து வைத்து பார்க்கும் பொழுதுதான் நம்மளுடைய தசாபுக்திகள் வந்து என்ன செய்யக்கூடிய அமைப்பில் இருக்கு, அது கோச்சாரம் வந்து சீக்கிரமாக அந்த அமைப்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கா, பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கா, அல்லது டிலே பண்ணக்கூடிய தாமதம் செய்யக்கூடிய அமைப்புகள் வந்து இருக்காங்கிறது நம்ம துல்லியமாக பார்த்து கரெக்டான முறையில் ஆலோசனை பெற்று நம்ம வாழ்க்கை முடிவுகளை எடுக்குமேயானால் எளிதில் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும் என்று சொல்ல விரும்புகிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.